உதயநிதி 5ஜீ போன்று வேகமாக செயல்படுகிறார். திராவிட கழக தலைவர் கீ.வீரமணி புகழாரம். தாய் வீட்டு சீதனம் போல் மாதம் மாதம் உரிமை தொகையை வழங்குகிறார் முதல்வர். தமிழகத்தில் திமுகவை தூக்கி எறிவோம் என கூறும் பிரதமரின் பாஜக கட்சி சொந்த காலை நம்பி இல்லாமல் மிஸ்காலை நம்பியுள்ளது எனவும் நையாண்டி செய்த வீரமணி. சென்னை வடக்கு மாவட்டம் ஆர்கே நகர் கிழக்கு பகுதி திமுக 42வது வட்ட திமுக அலுவலகம் கழக கலைஞர் நூற்றாண்டு விழா கட்டிடம் திறப்பு விழா மற்றும் பொதுக்கூட்டம் பழைய வண்ணாரப்பேட்டை கோதண்டராமன் தெருவில் வட்டச் செயலாளர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர், பகுதிச் செயலாளர் லட்சுமணன், மருது கணேஷ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பொன் இளவரசன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திராவிட கழக தலைவர் கீ.வீரமணி, கழக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி, சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் ஆர்.டி. சேகர் எம்எல்ஏ ஆகியோர் கலந்து கொண்டு கழக இரு வண்ணக்கொடியை ஏற்றி வைத்து கலைஞர் நூற்றாண்டு கட்டிடத்தை திறந்து வைத்தார்கள். இதில் தொகுதி பொறுப்பாளர் நந்தனம் நம்பிராஜன் மற்றும் மாவட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் பங்கேற்றனர்.